ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கான டெய்லியும் ஒரு வீடியோ பார்க்கலாம். இது தமிழரசு மாத இதழில் ஜனவரி மந்த் வந்த கண்டென்ட் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் நினைவிடத்தோட இணைக்கிற கண்ணாடி இழைப்பாலம் திறந்தாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கண்ணாடி இழைப்பாலம் பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டது. செலவானது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு கோடி. நாட்டிலேயே முதல் கடல் மேல் அமைக்கப்பட்ட கண்ணாடி இழைப்பாலம் இந்த கன்னியாகுமரியில் இப்போ அமைஞ்சிருக்கிற இழைப்பாலம் தான். இதோடைய நீளம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு மீட்டர், அகலம் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர். இந்த பாலம் என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுஸ்ட்ரிங் ஆர்ச். இந்த பாலத்தில் ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் அகலமுடைய கண்ணாடி அடித்தளம் கொண்ட நடைபாதை அதுவும் அமைச்சிருக்காங்க. இந்த திருவள்ளுவர் சிலை வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல அதை அமைக்கிறதுக்கு தீர்மானம் கொண்டு வந்தது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில். ஆனால் அதோட பணிகள் ஸ்டார்ட் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். சிலை திறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரம். அதனால் இருபத்தைந்து வருடம் கம்ப்ளீட் ஆனது தான் வெள்ளி விழாவாக இந்த இயர் வந்து கொண்டாடினாங்க. இந்த சிலைக்கான சிற்ப கலைஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணபதி ஸ்தபதி. நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த நூற்றி முப்பத்தி மூணு அடி வந்து பார்த்திங்கன்னா பீடம் வந்து முப்பத்தி எட்டு அடி. அதாவது குறி எதை குறிக்கும்னா அறத்துப்பால், அந்த அறமை வந்து குறிக்கிறது. சிலை மீதி உள்ள ரிமைனிங் பார்ட் வந்து தொண்ணூத்தைந்து அடி. பொருளும் இன்பம், மூணு முப்பால்கள் சொல்கிறோம் இல்லையா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ இதெல்லாம் கலந்த மாதிரி தான் அதோடைய வடிவமைப்பு இருக்கும். திருவள்ளுவர் சிலையில் வலது கை பார்த்திங்கன்னா மூன்று விரல்களை சுட்டி காட்டுறது மாதிரி இருக்கும். அறம், பொருள், இன்பம். இடது கையில் குறள் ஓலைச்சுவடி வச்சிருக்கிறது போல் அமைஞ்சிருக்கும். இந்த வெள்ளி விழா கொண்டாட்டம் பார்த்திங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று நாட்கள் நடைபெற்றுச்சு. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற நிகழ்வு கண்ணாடி இழைப்பாலம் திறந்து வச்சார். அடுத்தது ஐயன் திருவள்ளுவர் சிலை கீழ் அமைக்கப்பட்ட பேரறிவு சிலை, அதாவது ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் அப்படிங்கிற அலங்கார வளைவு வந்து திறந்தாங்க. இதை கூட கொஷினாக கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் திருவள்ளுவர் சிலையை வந்து பேரறிவு சிலைன்னு கூட அழைக்கப்படும். அடுத்து திருக்குறள் நெறி பரப்புறதுக்கு இருபத்தி ரெண்டு தகமையாளர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் காசோலையும் சான்றிதழும் வழங்கினார். சிலையின் கீழ் பார்த்தீங்கன்னா பூம்புகார் விற்பனையகம் வந்து திறந்தாங்க. பட்டிமன்றம் நடந்தது. அதுக்கப்புறம் சுதர்சன் பட்நாயக் அமைத்த திருவள்ளுவர் மணற் சிற்பத்தை முதலமைச்சர் பார்வையிட்டார். இதெல்லாம் வந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த நிகழ்வு.
அடுத்தது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா வெள்ளி விழா சிறப்பு மலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வந்து வெளியிட்டாரு. நானூறு பக்கங்கள் கொண்டது. முதல்வர் வெளியிட குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் வந்து அதை வாங்கிக்கிட்டாரு. கன்னியாகுமரியில் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் போக்குவரத்து தீவு பூங்கா வந்து திறந்து வைத்தார். அடுத்தது கன்னியாகுமரி கடற்கரை சாலைக்கு ஐயன் திருவள்ளுவர் சாலை அப்படின்னு பெயரிடப்பட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா நடிகர் கமலஹாசன் எழுதி இசையமைப்பாளர் ஏஆர் ரகுமான் இசையில் உருவான வள்ளுவ மாலை அப்படிங்கிற பாடல் வந்து வெளியிடப்பட்டுச்சு. இதெல்லாம் கூட கொஷினாக வரலாம். அடுத்து முதல்வரோட உரையில் இந்த விழாவை எப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா ஐம்பெரும் விழா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். முதல்வர் உரையில் சில அறிவிப்புகள் வெளியிட்டார். அதில் சுற்றுலா பயணிகள் திருவள்ளுவர் சிலையை அடையறதுக்கு மூன்று புதிய படகுகள் வந்து வாங்கப்படும் சொல்லியிருக்காரு. அதோடைய பெயர்கள் கூட மென்ஷன் பண்ணிட்டாங்க. பெருந்தலைவர் Kamarajar, Marshal Nesamani, G U Pope இந்த படகுகளுடைய பெயரையும் வந்து சொல்லிட்டாங்க. அடுத்தது திருக்குறள் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற திட்டம் வகுக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆண்டுதோறும் டிசம்பர் கடைசி வாரம் வந்து குறள் வாரமாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் கூட கொஷினாக வரலாம். ஸோ இதுதான் வந்து இந்த திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாக்கான முக்கியமான கண்டென்ட். இதை நல்லா பார்த்துக்கோங்க. வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.